அதை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய தம்பிமார்கள் அனைவரும் உன் பின்பதாக வருகின்றார்கள் அல்லவா? ஆனால் கல்யாணம் பிறந்து விட்டால் உன்னுடைய தம்பிமார்கள் எல்லாம் என்ன செய்வார்கள் தெரியுமா?
என்ன செய்வார்கள்?
இதோ சொல்கின்றேன். பார்த்தவன் நாயங்கள் பேச நினைப்பார்கள் தருமராஜா.
தர்மராஜ
ஐயா பாகுடன் கை கூடி பேச நினைப்பார்கள் தருமராஜா.
பாகுடன் கை கொடி வாங்க நினைப்பார் தர்மராஜ.
ஐயா பாகுடன் கை கூடி வாங்க நினைப்பார்கள் தருமராஜா.
ஆளு பாகுடன் கை கொடி வாங்க நினைப்பார் தர்மராஜ.
தர்மநந்தா, பார்த்தவர்கள் நியாயம் பேசக்கூடிய காலம் வந்துவிட்டது. நீ சொன்ன நியாயத்தை பட்டமாய் தட்டிவிட்டு பங்காக கைக்கூலியாகப்பட்டதை வாங்கிவிட்டு உன்னுடைய தம்பி வீமனாகப்பட்டவன் லஞ்சம் பெற்றுக் கொண்டு நியாயம் பேசக்கூடிய கொடிய காலம் வந்துவிட்டது.
அண்ணா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்? அண்ணனுக்கு தெரியாமல் தம்பி, தம்பிக்கு தெரியாமல் அண்ணன் நாட்டிலே லஞ்சங்களை வாங்கிக் கொண்டு நீதி நேர்மையாக இருக்க மாட்டார்கள், நேர்மையை தகுந்ததான் பேசுவார்கள் என்று தெரிவிக்கிறாய், அப்படித்தானே?
உண்மைதான்.
ஆனால் இதுவரை நீதி நேர்மையோடு நாம் ஆட்சி செய்துவிட்டு இதுவெல்லாம் என் கண்ணால் எப்படி பார்க்க போகிறேன் என்று தெரியவில்லையே. சரி, இருந்தாலும் இருக்கட்டும், இன்னும் என்ன நடக்கும் என்பதை சொல்லுங்கள் கண்ணா, சொல்லுங்கள்.
இதோ சொல்கின்றேன்.
ஆகட்டும்.
இப்பொழுது உன்னை நாடி வருகின்ற மக்களுக்கு முன்பதாக அன்பாக அழைத்து உணவு கொடுத்து அதன் பிறகு அவர்களின் குறையை காப்பட்டை தீர்த்து விட்டு அனுப்பி வைக்கின்றாய் அல்லவா? ஆனால் இந்த கையில் பிறந்து விட்டால் இதிலும் ஒரு குற்றம் நடக்கப் போகின்றது. என்ன குற்றம் என்றால், அன்னவர்களோ உற்றார் பசி தீட வைத்து தருண்பார்கள் தருமராஜா.
வைத்து தருப்பார்கள் தர்மராஜ.
ஐயா உற்றார் பசி தீட வைத்து தருண்பார்கள் தருமராஜா.
அந்த ஒத்தத்தை வைத்து தர்மராஜ.
ஆனா ஏழை துடித்திட அடி பறிப்பார்கள் தருமராஜா.
அடிக்க நினைப்பார் தர்மராஜ.
நீ கொடுக்க கொடுக்கப்பட்ட பொண்ணும் பொருளாகப்பட்டதை வாங்கிக் கொண்டு உன்னுடைய அரண்மனையில் செல்கின்ற வழியில் செல்கின்ற வழியில் உன்னுடைய தம்பிமார்கள் நம்மளை அடித்து உதைத்து பொன்னும் பொருளை பறிக்கக்கூடிய கொடிய காலம் வந்து விட்டது. தருமனந்தா, கொடிய காலம் வந்து விட்டது.
ஆனால் வீட்டுக்கு விருந்தாளி வந்து விட்டால் அண்ணவருக்கு நாம் வரவேற்பது கொடுப்பதுதான் முறை. அப்படியெல்லாம் இருக்க நம்மை தேடி வருபவர்களே எனக்கு தெரியாமல் இருந்த தம்பிமார்கள் எல்லாம் அடித்து விரட்டி விட்டு அண்ணவருக்கும் பொருள் எல்லாம் பெற்று விடுவார்கள் என்று தெரிவிக்கிறாய், அப்படித்தானே?
உண்மைதான்
கண்ணா, என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த நாட்டிலே கலியில் வந்தால் இது போன்ற ஒரு குணம்தான் நடக்க வேண்டுமா? இதெல்லாம் என் கண்ணிலே பார்க்க வேண்டுமா சாமி? நான் என்ன செய்வேன்? சரி, இருந்தாலும் இன்னும் என்ன நடக்கும் என்பதை விளக்கமாக சொல்லுங்கள்.
தர்மநந்தா. இருந்தாலும் இருக்கட்டும், இன்னும் என்ன நடக்கும் என்று கேட்கின்றாயே, அதை சொல்ல வேண்டும் என்று நினைக்கும் பொழுது என்னுடைய நெஞ்சமாகப்பட்டது துடிக்கின்றதே தர்மநந்தா.
இதோ சொல்கின்றேன். இப்பொழுது நீயோ பெற்ற தாயாகப்பட்டவளை நீயோ தெய்வமாக மதித்து வணங்குகின்றாய் அல்லவா? இந்த கொடிய காலம் பிறந்து விட்டால் தாயின் நிலையாகப்பட்டது எப்படி இருக்கும் தெரியுமா? இதோ சொல்கின்றேன் தருமனந்தா. கண்ணியர்க்கு மேலான கலியுக நடத்தையில் என்னிடம் மேல் நடப்பதை நான் என் மனதார ஏமுவேனா? தருமா தருமா, தாயற்கு தலை சுமை வைக்க நினைப்பார்கள் தருமராஜா.
தாய்க்கு தலை சோமை வைக்க நினைப்பானா தருமராஜ்.
ஐயோ தாயற்கு தலை சுமை வைக்க நினைப்பார்கள் தருமராஜா.
ஆனா தாய்க்கு தலை சோமை வைக்க நினைப்பானா தருமராஜ்.
ஐயோ கட்டிய மனைவியை கட்டில் வைப்பார்கள் தருமராஜா.
அவன் கட்டிய மனைவி கட்டிய வைப்பானா தருமராஜ்.
தருமனந்தா, பெற்ற தாயாரின் தலையில் தலை சுமையாகப்பட்டை வைத்துவிட்டு கட்டிய மனைவியை கட்டிலில் அமர வைத்து அழகு பார்க்கக்கூடிய கொடிய காலத்தில் தருமனந்தா.
அண்ணா கண்ணா, என்ன வார்த்தை தெரிவிக்கின்றீர்கள்? நம்முடைய தாய் தந்தை தெய்வம் போல் நாம் வணங்கக்கூடியவர்கள். இனிமேல் கட்டிய மனைவியை கட்டிலில் அமர வைத்துக் கொண்டு பெற்ற தாய் தந்தை தலையிலே சம சுமைகளை வைத்து அழிப்பார்கள் என்று தெரிவிக்கிறாயே கண்ணா. இதுவெல்லாம் என்னுடைய கண்ணால் நாங்கள் எப்படி பார்க்க போகிறோம் கண்ணா, எப்படி பார்க்க போகிறோம் என்று தெரியவில்லையே கண்ணா.
தருமனந்தா, இதையும் சகித்துக் கொண்டு இந்த பூவுலகில் நீ வாழலாம் என்று நினைத்தாலும் இந்த நாட்டில் இப்பொழுது மாதம் மும்மாறி வருடம் ஒரு பொன்மாரி என்று சொல்லப்பட்ட மழையாகப்பட்டது மீது பசுவும் புலியும் ஒரே தடாகத்தில் தண்ணீர் அளந்த அளவிற்கு நீதியோடு நேர்மையோடு நீ ஆட்சி புரிந்து வருகின்ற அல்லவா?
நினைத்தாலும் உண்மைதான், உண்மைதான்.
இந்த மழையாகப்பட்டது எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
இதோ சொல்கின்றேன் தர்மனந்தா.
ஆகட்டும் கண்ணா, ஆகட்டும்.
துயமலையாது தெய்வதறியாது தருமராஜா.
துயமலையவி பெயரறிய தருமராஜ்.
ஐயோ துயமலையாது தெய்வதறியாது தருமராஜா.
துயமலையவி பெயரறிய தருமராஜ்.
ஐயோ நீதி நெறி முறை பயம் இருக்காது தருமராஜா.
அங்கே நீதிநெறி போரை நியாயமிருக்காது தருமராஜ்.
ஆக
அண்ணா
மாதம் ஒரு மாறி வருடம் ஒரு பொன்மாரி என்று சொல்லப்பட்ட மழையெல்லாம் பெய்யாது. எங்கு பார்த்தாலும் பஞ்சம் பட்டினி பசி என்று சொல்லக்கூடிய கொடிய காலம் பிறந்துவிட்டது தர்மனந்தா, கொடிய காலம் பிறந்துவிட்டது.
கண்ணா, மாதம் மூன்று மாதம் என்று சொல்லப்பட்ட மழையெல்லாம் நாட்டிலே பெய்யாது, நாட்டு மக்கள் எல்லாம் தவித்துக் கொண்டு இருப்பார்கள் என்று தெரிவிக்கிறாயே கண்ணா.
உண்மைதான்
நாட்டு மக்கள் படும் கஷ்டங்களை என் கண்ணால் நான் எப்படி பார்க்க போகிறேன் கண்ணா, எப்படி பார்க்க போகிறேன்? சரி, இருந்தாலும் இருக்கட்டும், விதியை போல் நடக்கட்டும். இன்னும் என்ன நடக்கும் என்பதை சொல்லுங்கள் கண்ணா, சொல்லுங்கள்.
தர்மனந்தா, நடப்பது நடக்கட்டும், இதற்கு நாங்கள் என்ன செய்வது என்று கேட்கின்றாயே தர்மனந்தா. இதோ சொல்கின்றேன், கவனமாக கேள். நிதி நெறி முறை நயம் இருக்காது தர்மராஜா.
நீதிநெறி முறை நயமிருக்காது தருமராஜே.
அட நிதி நெறி முறை நயம் இருக்காது தர்மராஜா.
ஆட நீதிநெறி முறை நயமிருக்காது தருமராஜே.
நீங்கள் நிச்சயம் வைகுந்தம் போக வேண்டாம் தர்மராஜா.
நீங்க வைகுண்டம் அவரே பூமி தருமராஜே.
நிச்சயம் வைகுந்தம் போக வேண்டாம் தர்மராஜா.
ஆட வைகுண்டம் தருமராஜே.
தர்மனந்தா, இந்த நாட்டில் நீதி நேர்மை நியாயம் என்று சொல்லப்பட்ட அனைத்தும் அழிந்தது.
கண்ணா,
இந்த நாட்டில் வா நீங்களோ வாழ முடியாமல் இருக்கக்கூடிய காலம் பிறந்துவிட்டது.
அப்படியா
ஆகவே நீங்கள் ஐவரும் என்னுடைய தங்கை திரௌபதியோடு சேர்த்த ஆறு பேர்களும் உயிரோடு வைகுந்தம் வந்து சேர வேண்டும் தர்மனந்தா.
அப்படியா? நாங்கள் ஐவரும் துரோபதி ஆறு பேரும் நாங்கள் உயிரோடு வைகுந்தம் வருகிறோம். இருந்தாலும் என்னுடைய நாட்டு மக்களை நாம் அறியாத சிறுவர்கள், என்னுடைய தாய் தந்தை, இவர்களையெல்லாம் நாட்டிலே தன்னந்தனியாக தவித்து விட்டு நாங்கள் எப்படி சாமி வருவது, எப்படி வருவது?
தர்மனந்தா, இத்தனை நட இத்தனை கொடுமைகள் நடந்தாலும் என்னுடைய நாட்டு மக்களை தன்னந்தனியாக விட்டுவிட்டு எப்படி வருவதற்கு கேட்கின்றாயே.
உண்மைதான்.
மிக்க சந்தோஷம் தர்மனந்தா. இருந்தாலும் உன்னுடைய பேரனான அர்ஜுனனின் பேரனானே பரிசுத்தனுக்கு பட்டத்தை கட்டிவிட்டு நீங்கள் ஆறு பேரும் உயிரோடு வந்து சேர வேண்டும் தர்மனந்தா.
அப்படியா? எங்களுடைய பேரனாகிய பரிசுத்தனுக்கு நாட்டை பட்டம் சுற்றி வைத்துவிட்டு நாங்கள் ஆறு பேர் உயிரோடு வர வேண்டும் என்று தெரிவிக்கிறீர்கள். அப்படித்தானே?
உண்மைதான்.
ஆகட்டும் கண்ணா, ஆகட்டும். உங்களுடைய உத்தரவுடைய நாங்கள் நடக்கின்றவர்கள். உன்னுடைய வார்த்தைக்கு மறு வார்த்தை எப்பொழுதும் தெரிவித்ததும் இல்லை, இனிமேலும் தெரிவிக்க போவதில்லை. அதனால் இப்பொழுது நாங்கள் அத்திபுரம் செல்கிறோம். உத்தரவுதாருங்கள், உத்தரவுதாருங்கள்.
அகட்டும் தர்மனந்தா. அத்திபுரம் சென்று பதினாறு தினங்கள் முடிவதற்குள் வந்து சேர வேண்டும் வைகுந்தம். ஆகட்டும், சென்று பாருங்கள்.
இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான்.
இறைவன் படைத்த உலகில் மனிதன் வாழுகிறான். மனிதன் வடித்த சிலையில் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான்.
உள்ளம் நினைப்பதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் நினைப்பதை உதடு சொல்லாமல் உண்மை நினைப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அசைக்காமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை.
இறைவன் படைத்த உலகில் மனிதன் வாழுகிறான். மனிதன் வடித்த சிலையில் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான்.
இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும், இறைவன் மனமாகும். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் வாழுகின்றான். மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான், அந்த இறைவன் வாழுகின்றான். இதோ மாநிலங்களும் ஒன்றுதான், மானிட பிறப்பெடுத்த இந்த தெய்வமான நானும் ஒன்றுதான். நானும் இந்த உலகில் பல தர்மத்தையும் பல அதர்மங்களையும் செய்திருக்கின்றேன். நானோ பல சாபங்களையும் பாபங்களையும் பெற்றிருக்கின்றேன். இந்த கலியுகம் வாழ்வதற்குள் நானோ என்னுடைய பாவம் சாபம் என்று சொல்லப்பட்ட இரண்டையும் முடித்துவிட்டு செல்ல வேண்டும் வைகுந்தம். இதோ பாவம் செய்தவர்கள் இந்த பாலாமரத்துக்கடியில் அமர்ந்தால் நிச்சயமாக பாவமாகப்பட்டது தீரும் என்பது ஐதீகம். இதோ இந்த பாலாமரத்திற்கடியில் அமர்ந்து என்னுடைய உயிராகப்பட திறக்க வேண்டும். இதோ புறப்படுகின்றேன்.